நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Karthik, எங்க போற?
உள்ள கான்ஃபரன்ஸுக்கு.
உள்ள பிரசன்டேஷன் போயிட்டு இருக்குப்பா, இப்ப யாரும் போக முடியாது.
தெரியும் சார், நானும் ப்ரெசன்டேஷனுக்கு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு
என்ன Karthi, பிரசன்டேஷனுக்கு எவ்வளோ பஞ்சுவலா வரணும்னு உனக்கு தெரியாதா? பாவம் Susan, ரொம்ப நேரம் உனக்காக எதிர்பார்த்துட்டு அவங்களே பிரசன்டேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க.
சார். ப்ரெசன்டேஷனுக்கு தேவையான ஃபைல்ஸ் எல்லாம் என் லேப்டாப்பில் தான் இருக்கு. நான் போனால் தான் சார் ப்ரெசன்டேஷனே பண்ண முடியும்.
சூசனும் அதை சொல்லி தான் உன்னை சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. வந்திருக்கிற கிளைண்ட் டென்ஷன் ஆயிட்டான்ப்பா. அதுதான் சூசனே டைரக்டா களை இறங்கி அடவு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்காக வந்திருக்கிற கிளைண்ட் காத்திருப்பாங்களா? ஏற்கனவே கரணம் தப்பனா மரணங்கிற மாதிரி இப்போ சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்கு நம்ம கம்பெனி. என்ன Karthi இப்படி பண்ணிட்ட?
சார், இந்த லேப்டாப்லாம் இல்லாமல் அவங்களால ப்ரெசன்டேஷனே பண்ண முடியாது சார். ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நான் போய் இதை கொடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
சாரி Karthi, அவங்க யாரையும் உள்ள அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
சார், அதை பொதுவாக சொல்லியிருப்பாங்க சார்.
இங்க பாரு Karthik, நீ வருவேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்கா யாரையும் அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுவும் இல்லாம இப்ப போறது அவ்வளோ நல்லா இருக்காது. வந்திருக்கிற கிளைண்ட்டு நம்ம கம்பெனியை பத்தி என்ன நினைப்பான்?
சார், அவங்க கம்பெனி பற்றி நினைக்கிறதுலாம் இருக்கட்டும் சார். இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கலன்னா இந்த கம்பெனியே இருக்காது சார்.
நான் என்ன பண்ண முடியும் Karthik? இதுக்கு நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும். நீ லேட்டா வந்துட்டு என் மேல கோவப்படுற. அட்லீஸ்ட் நீ வர்றதுக்கு லேட் ஆகும்னு சூசனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் ஆவது போட்டு விட்டுருக்கலாம்ல.
சார், அவங்க நம்பருக்கு கால் பண்ணேன் சார், ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துச்சு. லேண்ட்லைனுக்கு கால் பண்ண கட் பண்ணி விட்டாங்க. ப்ளீஸ் சார், புரிஞ்சுக்கங்க, என்னை போக விடுங்க.
Karthik, மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இன்னும் ஃபைவ் டென் மினிட்ஸ்ல மீட்டிங்கே முடிஞ்சிடும். எல்லாரும் வெளியே வந்துருவாங்கப்பா. நீ போனாலும் வேஸ்ட்டு தான். இங்க பாரு, இந்த பிரசன்டேஷன் நல்லபடியா முடிஞ்சு இந்த ப்ராஜெக்ட் நம்ம கம்பெனிக்கே கிடைக்கணும்னு வேண்டிக்கோ. இப்போதைக்கு அதான் நம்மளால பண்ண முடியும். ஒரு நிமிஷம். ஹலோ, ஆமாம்மா, ஆ சொல்லுங்க. ஓகே ஓகே, அங்கேயே இருங்க, வந்துடுறேன். Karthi, உள்ளுக்குள்ள போயிடாத.
Susan, Susan, ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதான் late. I'm extremely sorry. Please Susan, நான் எப்படியாச்சும் வந்துடணும்னு தான் நினச்சேன். ஆனால்
ம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். முடியாத விஷயத்துக்கு காரணம் சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
இல்லை Susan, நான்
வேண்டாம், என்ன கொஞ்சம் தனியா விடு Karthik.
Susan
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே Karthik? மத்தவங்க கிட்ட நான் ஹெல்ப் கேட்கும் போது முடியாதுன்னு முதல்லயே சொல்லிட்டாங்க. ஆனா நீ எல்லா ஹெல்ப்பும் பண்ற பண்றேன்னு சொல்லிட்டு என்ன நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டல.
சத்தியமா இல்லை Susan.
போதும், எனக்கு எந்த சத்தியமும் வேண்டாம். நீ பண்ணதே போதும். இதுக்கு மேல நீ எதுவும் சொல்லாத. மத்தவங்க சொன்ன மாதிரி நீயும் முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நான் என் வழியை பார்த்துட்டு போயிருந்திருப்பேன். இந்த பிரசன்டேஷனை நானே முடிஞ்ச அளவு மேனேஜ் பண்ணியிருப்பேன்.
நீ எல்லாத்தையும் பண்ணிடுவேங்கிற குருட்டு நம்பிக்கையில நான் எதுவுமே பண்ணாம சும்மா இருந்துட்டேன். உனக்கே தெரியும் ப்ரெசன்டேஷனுக்கான எல்லா ஃபைல்ஸும் உன்கிட்ட தான் இருக்குன்னு. அட்லீஸ்ட் அதை அதை என் கையில சேர்த்துருக்கலாம். உன்னோட அலட்சியத்தால என்ன மட்டும் இல்லை, இந்த கம்பெனியோட மொத்த எம்ப்ளாயிஸுமே நீ போட்டு தள்ளிட்ட. என்ன பாக்குற? இந்த ப்ராஜெக்ட் நம்ம கம்பெனி கிடைக்காது.
சாரி Susan.
உன் சாரியை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? நீயும் மத்தவங்க மாதிரி தானே. என்ன நம்ப வச்சு என் முதுகுல குத்திட்ட.
Susan, நான் எப்படி உங்களுக்கு கெடுதல் நினைப்பேன்?
அப்போ எதுக்காக இப்படி சொதப்புன?
இல்லை Susan, நான் அது
பைக் பஞ்சர், பஸ்ஸை விட்டுட்டேன், மறந்து தூங்கிட்டேன், மொக்க ரீசன் எல்லாம் சொல்லி என்ன டென்ஷன் ஏத்தாத. எதுக்கு லேட்டா வந்தேன்னு வேல்யூபிளான ஒரே ஒரு ரீசனை சொல்லு பாப்போம். ரொம்ப thanks Karthik, நீ எனக்காக பண்ண எல்லாத்துக்காகவும்.
Susan, நான் இது எதையுமே வேணும்னு பண்ணல.
அப்படியே பண்ணியிருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உனக்கு எவ்வளவோ டார்ச்சர் கொடுத்துருக்கேன், நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கேன். அதுக்கு நீ கொடுத்த தண்டனையா நினைச்சுக்கிறேன்.
Susan,
என் லைஃப்ல ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதே நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து தான். அங்கிருந்து தான் எனக்கு டவுன் ஃபாலு. எனக்குன்னு நான் வச்சிருந்த ரூல்ஸ் அண்ட் பிரின்சிபலை தாண்டி நான் நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சேன். நான் உன்னை லவ் பண்ணதுனால என்னோட உண்மையான கேரக்டரையே இழந்துட்டேன். என் கடைசி நம்பிக்கையே இந்த ப்ராஜெக்ட் மட்டும்தான். இப்போ அதையும் இழந்துட்டேன். இப்போ இழக்கிறதுக்கு என்கிட்ட என் உயிரை தவிர வேற எதுவுமே இல்லை Karthik.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Karthik,
கையெடு,
சாரி Karthik.
கையெடுன்னு சொல்றேன்ல.
Karthik,
ஏய், என் முன்னாடியே நிக்காத.
Karthik,
எனக்கு இருக்கிற கோவத்துக்கு உன்னை அடிச்சே கொன்னுடுவேன். மரியாதை இங்க இருந்து போயிரு.
இப்ப என்னாச்சுன்னு இப்படி கோவப்படுற?
இன்னும் என்ன ஆகணும்? உன்னால என் மானம் போச்சு. நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டேன்னு Susan என்ன சபிக்கிறாங்க.
நான் என்ன பண்ண Karthik?
என்ன பண்ணியா? மொத்த காரியத்தையும் கெடுத்து விட்டுட்டு என்ன பண்ணேன்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிற. அலாம் டைமை மாத்தி வச்சு பிளானை பூரா சொதப்பி விட்டதே நீ தானே.
Karthik,
எங்க என் மேல ப்ராமிஸ் பண்ணி பாப்போம், நீ அலாம் டைமை மாத்தி வைக்கல?
நீ என்னமோ செஞ்சு தொலை, எப்படி வேணா வாழ்ந்துட்டு போ. ஆனா நான் இப்படிதான் வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை நீ மாத்த நினைக்காத. பெத்த அப்பனா இருந்தாலும் கொள்கைக்கு எதிராக இருந்தா போடான்னு சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். இங்க பார், அது பெத்த அப்பனுக்கு மட்டும் இல்ல, தாலி கட்டின பொண்டாட்டிக்கும் அதே நிலைமை தான்.
Susan மாதிரி ஒருத்திக்காக எல்லாரும் எதிர்த்து பேசாத. வார்த்தையை கொட்டிட்டா அப்புறம் அள்ள முடியாது.
ஏய், Susan எப்படிப்பட்டவங்க வேணா இருக்கட்டும், என் முதுகுல கூட குத்துட்டோம். அவங்களுக்கு உதவி பண்ணுன்றது நான் எடுத்த முடிவு. அதை மாத்துறதுக்கு நீ யாரு? அறிவில்லை உனக்கு? ஒரு பிரசன்டேஷன் எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியாது? எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டியே. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு காரியத்தை நான் பண்ணதே இல்லை. இதுக்கு பேர் நம்பிக்கை துரோகண்டி. நீ பண்ண தப்ப சாகிற வரைக்கும் மறக்க முடியாது. எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் தெரியுமா அது? உன்னோட முட்டாள்தனத்தால எல்லாத்தையும் நாசமாக்கிட்டியே.
உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு Karthik.
இன்னும் என்னடி சொல்லணும் உனக்கு? எல்லாத்தையும் ஊத்தி மூடியாச்சு. இந்த ப்ராஜெக்ட் நம்ம கம்பெனி கிடைக்கல. இதை நம்பி ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருக்கான். எல்லாரையும் துரத்தி விட்டுருவாங்க. ஒருத்திக்கு Susan மேல இருந்த வெறுப்புக்கு இத்தனை பேர் பலியாகணுமா? இப்போ உனக்கு நல்லா குளுகுளுன்னு இருக்குமே. அப்படி என்னடி உனக்கு Susan மேல அவ்வளவு வெறுப்பு? முடிஞ்சா ரெண்டு பேரை வாழ வச்சு சந்தோஷப்படணும். அது எப்படி இன்னொருத்தங்களை அழ வச்சு உன்னால சந்தோஷப்பட முடியுது?
நான் இப்படிலாம் நடக்கும்னு யோசிச்சு பார்க்கல Karthik.
ஏய் பேசாத. யோசிச்சிருந்தா ஏண்டி இப்படி பண்ண போற? ஒருத்தன் ப்ரொஜெக்டரை திருப்பி அடகு வைப்பான். கேட்டா சாரி மச்சி, இந்த மாதிரி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னுவான். நீ இந்த பிரசன்டேஷனை மொத்தமா போட்டு தள்ளிட்ட. கேட்டா ஐயோ இப்படிலாம் நடக்கும் நான் யோசிக்கலன்னு சொல்றேன். என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் லூசு மாதிரி தெரியுதா? நீ பண்ணது பெரிய தப்பு. அது மட்டும் இல்ல, என்னையும் அந்த தப்புல கோத்து விட்ட பத்தியா, அது அதை விட பெரிய தப்பு. ஏய், என் முன்னாடி அழாத. நீ இவ்வளவு மோசமானவன் தெரிஞ்சிருந்தா மத்தவங்க கிட்ட எச்சரிக்கையா இருந்த மாதிரி நான் உன்கிட்ட எச்சரிக்கையா இருந்திருப்பேன். எல்லாரும் எனக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டீங்களே. பெத்தவங்களை நான் கடவுள் மாதிரி நினைச்சேன். உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னது என்னை தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு உருகுனேன். மொத்தமா எனக்கு திருட்டு பட்டத்தை கட்டி என்னை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அமிச்சான். அடுத்து இப்ப நீ கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் கவனமா இரு, இல்லைன்னா கல்லை தூக்கி தலையில போட்டுருவான்னு எனக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டேன்.
என்ன Karthik எப்படி எல்லாம் சொல்ற?
ஏய் சி, கண்ணு முன்னாடியே நிக்காத. உன்னை பார்க்கவே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது. உன்னெல்லாம் விட Susan எவ்வளவோ மேலு. நம்ப வச்சு கழுத்த இருக்கிறது கொலை செய்யறதுக்கு சமம். ச்சே.
Susan.
Susan தான் சார். நாம அவங்க ரூம்ல இருக்குன்னு தெரியாம ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் அடிக்கிறாங்க.
ம், எடுத்து பேசுங்க.
சார் எப்படி சார் எடுத்து பேசுறது? நீங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டீங்க, அதை எப்படி நான் அவங்க மேல தூக்கி போடுறது சார்?
இதுக்கெல்லாம் நீங்க யோசிக்க கூடாது டேவிட். நீங்க விஜய் டிவியில மகாபாரதம் பார்த்துருக்கீங்களா?
ஆஹா.
அட என்னங்க டேவிட் நீங்க, அற்புதமான சீரியல், அதை போய் பார்க்கலங்கிறீங்க.
அதுக்கும் நான் உங்களை கேட்டதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ம், இருக்கு டேவிட். வாழ்க்கையில எல்லா சிச்சுவேஷனிலும் நாம என்ன பண்ணணுங்கிறதுக்கு மகாபாரதத்துல விளக்கம் இருக்கு.
சொல்லுங்க சார்.
அர்ஜுனன் குருக்ஷேத்திர போர்ல சண்டை போடும்போது எதிரில் நின்னவங்க பூரா யாரு? பீஷ்மர், துரோணாச்சாரியா, அவருக்கு சொல்லிக் கொடுத்த குரு, சொந்தக்காரங்க, அவர் மதிக்கிற முக்கியமான ஆளுங்க. இவங்களையெல்லாம் பார்த்து அர்ஜுனால அவங்க மேல வில்லடிக்க முடியல. அவரு கிருஷ்ணகிட்ட நான் எப்படி இவர்கிட்ட எல்லாம் போராடுறதுன்னு ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு கிருஷ்ணன் சொன்னாராம், நான் சண்டை போட்டேன், நான் இவங்களை அழிச்சேன், என்னால் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஈகோவா நீ நினைக்காதே. நீ வெறும் கருவிதான், நடத்துறது நீ, நடத்த சொன்னது வேற ஆள். உன்னால இது நடக்கல, உன் மூலமா இது நடக்குது, அவ்வளவுதான். இதுல வர பாவம் பழியும் போய் சேரட்டும் கண்ணனுக்கே கண்ணனுக்கே. நாமெல்லாம் கம்பெனி சொல்றதே கேட்கிற ஆட்கள், அவ்வளவுதான். நாம ஓவரெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. நான் முத முதல்ல வேலை செஞ்ச கம்பெனியில ஒரு நூறு பேரை வேலை விட்டு தூக்க வேண்டியதா போச்சு. அந்த வேலையை என்கிட்ட தான் கொடுத்தாங்க. நான் தான் அந்த நூறு பேருக்கிட்டையும் பேசி கேசி வேலையை விட்டு துரத்துட்டேன். அந்த நூறு பேரை துரத்துனதுக்கு அப்புறம் பாஸ் என்னை கூப்பிட்டு சூப்பரா வேலை செஞ்ச அப்படின்னு பாராட்டினாரு. அப்புறம் நீயும் கிளம்புன்னு என்னையும் வேலை விட்டு தூக்கிட்டாரு. ஆ, இதெல்லாம் கம்பெனியில சர்வ சாதாரண டேவிட்.
சார் வேற ஒரு வாய்ப்பும் இல்லையா சார்?
ம், டார்கெட் ப்ராஜெக்ட் சொதப்பிடுச்சு, தேவா ப்ராஜெக்ட்ஸும் கிடைக்கல. மும்பையிலிருந்து ஏன் ஏன்னு கேள்வி கேட்டு என்ன கொடையிறானுங்க. இவங்களால தான் இது கிடைக்கலன்னு காரணம் சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுதான் Susan. இல்ல Susan இதுக்கு காரணம் இல்லைன்னு சொன்னா நான் இந்த வேலையை விட்டு போக வேண்டியதா போயிடும். இன்னைக்கு பிரியாணிக்கு Susan தான் ஆடு. இதுக்கெல்லாம் சென்டிமெண்டா இருக்காதீங்க.
இது எப்படி அவங்க கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் நான் நாலஞ்சு நாள் அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டு இருக்கேன் சார்.
<laughs> அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். பெரிய வேலையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம திடீர்னு வேலையை கொடுக்கலன்னா அவங்களா புரிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு பொறுமையா சொல்லிக்கலாம்.
மறுபடியும் Susan தான் சார்.
ம், வர சொல்லுங்க.
ஹலோ Susan, நானும் சிஓவும் உங்கள் ரூமில் தான் இருக்கோம், கொஞ்சம் வாங்க. ஆ சரி.
வாங்க Susan, உட்காருங்க. எங்க போயிருந்தீங்க?
கான்ஃபரன்ஸ் ரூம்ல இருந்தேன் சார்.
என்ன Susan, எங்க ரெண்டு பேருக்கு மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிட்டு இருந்தீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
இல்லை சார், அந்த தேவா ப்ராஜெக்ட்.
ஆமாம்மா, அதான் நீங்க மெயில் அனுப்பியிருந்தீங்களே.
இல்லை சார், அதை பற்றி கொஞ்சம் நேரில் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு.
கிடைக்கல.
ஆமாம் சார்.
அப்புறம் அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது?
இல்லை சார், அது ஒரு தடவை துபாய் போயிட்டு வந்தா.
என்ன Susan, நீங்க துபாயில பார்த்தது இல்லையா?
இல்லை சார், ஒரு தடவை அங்கே இருக்கிறவங்கள மீட் பண்ணி.
என்ன Susan நீங்க, Viswanathan எல்லா வேலையும் முடிச்சு அக்ரிமெண்ட் சைன் பண்ற கண்டிஷன்ல விட்டுட்டு போனாரு. அது மொத்தமா லூஸ் பண்ணிட்டு துபாய் போனோம் அபுதாபி போனோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், Viswanathan சாருக்கு கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் எல்லாம் ஜாஸ்தி.
Susan, அவரை அனுப்பி விட்டுட்டு நீங்க மேனேஜ் பண்ணிப்பிக்கலான்னு கேட்டப்போ வானத்தை வில்லா வளர்ப்பேன், மணல்ல கயிறு திரிப்பேன் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப என்னாச்சு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கொஞ்சம் டைம் கொடுங்க சார், பெஸ்ட் ப்ராஜெக்டை நான் ஓப்பன் பண்றேன்.
கையில கொடுத்த ப்ராஜெக்டை தொலைச்சிட்டு புதுசா ப்ராஜெக்ட் கொண்டு வரேன்னு கதை சொல்றீங்களா?
சார், ஏழு வருஷம் நான் இந்த கம்பெனியில வேலை செஞ்சிருக்கேன் சார். நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கேன் சார்.
<laughs> அதெல்லாம் ஹிஸ்டரி Susan, ஹிஸ்டரி. நான் ஸ்கூல் படிக்கிறப்போ கபில் தேவும் கவாஸ்கரும் தான் பெரிய ஹீரோ. அதுக்காக அவங்களை இப்ப டீம்ல கொண்டு வாங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? முடிஞ்சு போன விஷயங்களை பேசாதீங்க. இன்னைக்கு உங்க நிலைமை என்ன, அதுதான் முக்கியம்.
அப்போ என் உழைப்பு அனுபவம் எல்லாம் சார்?
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ், ஹார்ட் ஒர்க், இது எல்லாத்துக்குமே ரிசல்ட் கிடைக்கும் போது மட்டும்தான் மரியாதை.
What next sir? நான் இப்போ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நீங்களே சொல்லுங்க.
என்ன கேட்டீங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் ப்ரூவ் பண்றேன்னு தான் சொல்றேன்.
இன்னொரு சான்ஸ் கொடுக்கிற அளவுக்கு இங்க யாருக்கும் பொறுமையும் இல்லை, டைமும் இல்லை.
சார், இப்போ என்ன பண்ண போறீங்க சார்?
ஒரே ஆளுக்கு திரும்ப திரும்ப சான்ஸ் கொடுக்கறதை விட வேற ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுக்கலான்னு இந்த கம்பெனி முடிவு பண்ணிருக்கு.
புரியல சார்.
ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு நாலு சான்ஸ் கொடுக்கறது பெட்டரா, இல்லை நாலு பேருக்கு ஒவ்வொரு சான்ஸ் கொடுக்கறது பெட்டரா? ம், ரெண்டாவது தான் பெட்டர் இல்லையா? ஒரு டூ மந்த்ஸ் லீவ் எடுத்துக்கோங்க. வேற நல்ல கம்பெனியில் வேலை தேடுங்க. ஏதாவது ஒரு வேலையை ஓகே பண்ணிட்டு இப்போ பண்ணுற வேலையை ரிசைன் பண்ணிடுங்க.
சார், நான் இதை நம்பி நிறைய பிளான் பண்ணியிருக்கேன் சார்.
புரியுது. இது இல்லாம என்ன பண்றதுன்னு பிளான் பண்ணுங்க Susan. Susan, இது எல்லாருக்குமே சகஜம்தான். என்னையெல்லாம் இதை விட மோசமா வேலை விட்டு அனுப்பியிருக்காங்க. இப்போ ஒரு பெரிய கம்பெனியில் சிஓவா இருக்கேன். ஒரு நாள் காலையில் ஆஃபீஸ்க்கு வரப்போ என்னோட கேபின் கதவை திறக்க வேண்டிய செக்யூரிட்டி கதவை திறக்கல. என்னன்னு கேட்டேன். உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க சார்னு சொன்னா. ஒரு சிஓவோனா என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொன்னது ஒரு சாதாரண செக்யூரிட்டி. உங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லாம மரியாதையா வேலை விட்டு போறோமேன்னு சந்தோஷப்படுங்க Susan. எங்க ஆபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்க லீவ்ல போனதாகவும் வேலை பிடிக்காம வேலை விட்டு போனதாகவும் இருக்கும். இந்த ரூமுக்குள்ள நடந்த மேட்டர் இந்த ரூம் விட்டு வெளியே போகாது, அதுக்கு நான் கேரண்டி.
ஓகே சார், இதுதான் ஃபைனலா சார்?
சாரி Susan, வேற வழியே இல்லை. சாரி.